அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். சிரியாவில் கிளர்ச்சி படைகள் முக்கிய நகரங்களை கைப்பற்றியதன் பின்னர் சிரியாவின் நிலைமை மட்டுமல்ல, மத்திய கிழக்கிலும் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சிக்கலான நிலையை பயன்படுத்தி சிரியாவை ஆக்கிரமிக்கும் ஒரு கபடமான செயற்பாட்டில் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில் முதன் முறையாக சிரியாவில் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த பின்னர் சிரிய கிளர்ச்சி படையினுடைய இடைக்கால அரசு இஸ்ரேல் தொடர்பில் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவின் உடைய நேட்டோவினுடைய இராணுவ தளங்கள் மீது பறந்திருக்கக்கூடிய ட்ரோன்கள் மற்றும் உளவு விமானங்கள் நேட்டோவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் வான்வெளி தாக்குதல்களை தொடர்ந்து குறிப்பாக சிரியாவின் உடைய பிரதேசங்களுக்குள் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவான வான்வெளி தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். சிரியாவினுடைய விமானப்படை, கடற்படை நீண்ட தூர ஏவுகணைகளை மிகப்பெரிய அளவில் சேதப்படுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, டேங்கிகள் சகிதம் கோலான்குன்று பகுதிகளுக்குள் நுழைந்து அந்த பகுதிகளை கையகப்படுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் இதுவரை அமைதியாக இருந்த சிரியாவினுடைய கிளர்ச்சி படை அமைத்திருக்கக்கூடிய இடைக்கால அரசாங்கம் முதல் தடவையாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான 1974ஆம் ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இது கடுமையாக மீறுவதாகவும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் சிரியாவினுடைய இடைக்கால அரசு தற்போது அதிகாரபூர்வமாக ஐநா சபைக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்நிலையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகளின் 603வது பிரிகேட் டமாஸ்கஸில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டெல் கேடரில் நுழைந்து அங்கும் இருக்கக்கூடிய சில பகுதிகளை கைப்பற்றியிருக்கின்றார்கள். சிரியாவுக்குள் இஸ்ரேலின் ஆழமான ஊடுருவலை இந்த நடவடிக்கை குறிப்பிடுகின்றது. குறிப்பாக சிரியாவின் தலைநகர் டமாஸ்கஸில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய நகருக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைந்திருப்பது நிச்சயமாக சிரியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் விதமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு அத்துமீறிய ஆக்கிரமிப்பிட்டு ஆழமான இஸ்ரேலின் ஊடுருவலாக இது காணப்படும் சூழ்நிலையில் முதல் முறையாக கிளர்ச்சி படைகளினுடைய தலைவர் இடைக்கால சிரிய அரசாங்கம் இஸ்ரேல் ஊடுருவலை கண்டித்திருப்பதுடன் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, சிறிய கொந்தளிப்புகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் இவ்வாறான நடவடிக்கைகளை செய்வது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதென்ற கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். சிரியாவினுடைய கிளர்ச்சி படையினுடைய தலைவரும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் மிகவும் விரும்பத்தகாத வகையில் அமைந்திருக்கின்றன. அவர்கள் இந்த ஆக்கிரமிப்பையும் குறிப்பாக சிறிய பிரதேசங்களை கையகப்படுத்தும் நடவடிக்கைகளையும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என முதன் முறையாக கண்டனம் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இந்த நிலையில் இனிவரும் நாட்களில் இன்னமும் சில கிலோமீட்டர்கள் இஸ்ரேல் நகர முற்பட்டால், ஏனெனில் ஏறக்குறைய 20 முதல் 25 கிலோமீட்டர் தொலைவில் தலைநகரத்துக்கு அருகே இஸ்ரேல் வந்திருக்கின்றார்கள். இன்னமும் அவர்கள் அதிகளவான தூரம் வந்தால் நிச்சயமாக தலைநகருக்கும் இஸ்ரேல் வரக்கூடிய ஒரு சிக்கலான நிலைமை ஏற்படும். இந்த நிலையில் அவ்வாறு இனிவரும் நாட்களில் இன்று சிரியாவின் இடைக்கால அதிகார சபை அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கும் சூழலில் இனியும் சிரியாவுக்குள் இஸ்ரேல் ஊடுருவ முற்பட்டால் அல்லது ஆக்கிரமிக்க முற்பட்டால் சிரிய படைகளுக்கும் IDF இராணுவத்திற்கும் இடையில், குறிப்பாக சிரியாவுடைய கிளர்ச்சி படைகளுக்கும் IDF இராணுவத்திற்கும் இடையில் ஒரு நேரடி மோதல் ஏற்படுமா என்று ஒரு அச்சம் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அவ்வாறான ஒரு மோதல் ஏற்பட்டால் சிரிய கிளர்ச்சி படைகள் இஸ்ரேலை தனித்து சமாளிக்க முடியுமா, அல்லது சிரிய கிளர்ச்சி படைகளுக்கு ஆதரவாக வேறு ஏதாவது நாடுகள் கை கொடுப்பார்களா என்பதெல்லாம் இந்த அரசியலில் ஒரு மிகப்பெரிய அளவிலான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றன. அவ்வாறான ஒரு சம்பவம் நடைபெறுமாக இருந்தால் நிச்சயமாக அது இன்னமும் மோதலை மத்திய கிழக்கில் விரிவுபடுத்தும் என்பதுதான் இங்கே பார்க்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து துருக்கியின் ஆதரவுடன் கிளர்ச்சி படைகள் கைப்பற்றிய பின்னர் சிரியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஆதரவு குர்திஸ் இயக்கங்களையும் அமெரிக்க ஆதரவு YPG மற்றும் PKK அமைப்புகளுடைய தொடர்புடைய போராளிகளையும் சிரியாவை விட்டு வெளியேறுமாறு துருக்கி அழைப்பு விடுத்திருக்கின்றார்கள். சிரியாவின் அங்காரா மற்றும் அமெரிக்க ஆதரவு SDF இடையே பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் துருக்கி ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய கிளர்ச்சி படையினர் சிரியாவை கையகப்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு பகுதியில் இருக்கும் குர்திஸ் படைகள் மீண்டும் அவர்கள் மீது தாக்குதல் தொடுத்தால் அது சிரியா முழுவதையும் ஒரு சிக்கலான நிலையை ஏற்படுத்தும் என துருக்கியினுடைய அரசு தலைவர் எர்டோகன் தெரிவித்திருப்பது மட்டுமல்ல, அமெரிக்க ஆதரவு படைகள் அங்கு வெளியேற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார். இது சிரியாவில் அமெரிக்காவுக்கும் துருக்கிக்கும் இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவை, மிகப்பெரிய மோதலை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து ஈரானின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இன்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அப்பாஸ் அராக்சி அவர்கள், தீவிரவாதிகள் தங்கள் பிரிவுகளுக்கு சிரியாவை பாதுகாப்பான புகலிடமாக மாற்றக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. தீவிரவாதிகளின் புகலிடமாக சிரியா மாறினால் அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய அளவிலான உள்நாட்டு சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தினசரி குண்டுவெடிப்புகளையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சிக்கலான நிலை ஏற்படும் என ஈரானின் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருப்பதுடன் லெபனானை தளமாக கொண்ட அல் அக்பர் செய்தித்தாளில் அவர் கொடுக்கப்பட்ட ஒரு நேர்காணலில் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக அல் ஆசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் சிரியா ஒரு கடினமான சோதனையை எதிர்கொள்கின்றது. சிரியாவை பகடைக்காயாக பயன்படுத்தி பல நாடுகள் தங்களுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் ஈரான் குறிப்பிடுவது நிச்சயமாக அமெரிக்கா, துருக்கி போன்ற நாடுகளை என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தில் தீவிரவாதிகள் அங்கு நுழைந்து விட்டால் அல்லது ஆதிக்கம் பெற்றுவிட்டால் சிரியாவின் நிலைமை இன்னும் மிகவும் மோசமான ஒரு நிலைமை எட்ட முடியும் என்பதுதான் ஈரானின் உடைய கருத்தாக இருக்கின்றது. இதில் மறுப்பு சொல்வதற்கும் இல்லை. ஏற்கனவே அது போன்ற சம்பவங்கள் அங்கு தெரிய ஆரம்பித்திருக்கின்றன.
அடுத்து ஹயாத் தஹ்ரிர் அல் ஷமாமின் தலைவர் முகமது அல் கொலானியுடன் ரஷ்யா தொடர்ந்தும் தொடர்பில் இருப்பதாக ரஷ்யாவின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் மிகேல் போக்டனோவ் தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் குறிப்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் மாஸ்கோவில் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது டிசம்பர் 8ஆம் தேதி அன்று கிளர்ச்சியாளர்கள் அல் ஆசாத்தை மின்னல் வேக தாக்குதலில் வீழ்த்திய பின்னர் சிரியாவில் தனது இராணுவ பிரசன்னத்தை தொடர்ச்சியாக வைத்திருக்கும் நடவடிக்கையை ரஷ்யா செய்திருப்பதாகவும், ஒரு சில இடங்களில் இராணுவ முகாம்களையும் இராணுவத்தினரையும் அகற்றினாலும் கூட கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் தொடர்ச்சியாக ரஷ்ய இராணுவம் அங்கு நிலை கொண்டிருப்பதாகவும், இதற்கு ஏற்ற வகையில் ரஷ்யா தொடர்ச்சியாக ஹயாத் தஹ்ரிர் அல் ஷமாவினுடைய தலைவர் அல் கோலானியுடன் தொடர்புகளை பேணிக் கொண்டிருக்கின்றார்கள், ரகசிய பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி இன்று ரஷ்யாவின் சார்பில் இருந்து வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் சிரியாவில் IDFின் தொடர்ச்சியான தாக்குதலுக்கு எதிராக அயதுல்லா அல் ஹமேனி அவர்கள் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கையை மீண்டும் விடுத்திருக்கின்றார். அதே போல சிரியாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலுக்கு பதிலடியாக இருக்குமா என்ற வகையில் கவுதியினுடைய போராளிகள் இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். டெல் அவிவ் இருக்கிற ஜாஃபா மற்றும் மத்திய இஸ்ரேல் கைஃபா பகுதிகளின் மீதும் மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் ஏவுகணை தாக்குதல் கவுதிகளால் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதே போல கமாஸ் தரப்பிலிருந்து மத்திய காசாவிலிருந்து அஸ்கலோன் நகரை ஆளில்லா விமானங்கள் தாக்கியிருப்பதாகவும் கமாஸ் அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக மத்திய காசாவிலிருந்து தெற்கு இஸ்ரேலின் அஸ்கலோன் துறைமுக நகரத்தை நோக்கி டிராக்கெட்டுகள் மற்றும் ஏவுகணைகள் ட்ரோன்கள் வீசப்பட்டிருப்பதாகவும், சில ட்ரோன்களையும் டிராக்கெட்டுகளையும் இஸ்ரேல் IDF இடைமறித்தாலும் கூட சில அதனை கடந்தும் அஸ்கலோன் துறைமுக நகரில் வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதன் காரணமாக அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே சிரியாவில் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் மீது குறிப்பாக ஹமாஸ் கவுதிகள் இருமுனை தாக்குதலை ஒரே நேரத்தில் நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கே வெளியாக இருக்கின்றது. இதனால் ஏற்பட்ட சேத விவரம் குறித்து இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை எந்த தகவல்களும் கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதேபோல வடக்கு காசாவில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் கமாசின் அல்கசாம் போராளிகளுக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் 2 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் ஒரு மெர்காவா டேங்கி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் அல்கசாம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் முக்கியமாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுக்கும் விடயத்தை இன்று ஆஸ்திரேலியா செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவில் இனப்படுகொலை நடப்பதாகவும் போர்க்குற்றங்களை இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்து ICC சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் ஆகியோரை குற்றவாளிகளாக அறிவித்து பிடியாணை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் மனித படுகொலைகள், இனப்படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் இந்த சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசா போரில் பங்கேற்றுவிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு வருகை தந்த 2 இஸ்ரேல் இராணுவ வீரர்கள் ஆஸ்திரேலியாவுக்குள் நுழைய தடை விதித்து அவர்கள் விமான நிலையத்திலேயே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது இஸ்ரேலில் இவர்கள் காசா போரில் ஈடுபட்டுவிட்டு விடுமுறையின் போது ஆஸ்திரேலியாவுக்கு சென்றதாகவும், ஆனால் இவர்கள் காசா போரில் ஈடுபட்டவர்கள் என்ற காரணத்தை உறுதிப்படுத்தியமையினால் அவர்கள் தங்களுடைய நாட்டுக்குள் நுழைய முடியாது என தெரிவித்து அவர்களை ஆஸ்திரேலியா திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்க விடயம். ஒரு போர்க்குற்றவாளிகள், இனப்படுகொலையாளிகள், குழந்தைகள், பெண்களை கொண்டிருக்கக்கூடிய இராணுவத்தினரை வெறுமனே கண்டனங்களை மட்டும் செய்துவிட்டு அமைதி காக்காமல் எங்கள் நாட்டுக்குள் இப்படிப்பட்ட போர்க்குற்றவாளிகள், இனப்படுகொலையாளிகள் நுழையக்கூடாது என்று ஆஸ்திரேலியா ஒரு அதிரடியான நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். இதற்கு ஆஸ்திரேலிய அரசுக்கும் வெளிவிவகாரத்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு சல்யூட். ஏனெனில் சொல் என்பதற்கப்பால் செயலில் அவர்கள் ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு கண்டனங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியின் உட முக்கியமான தளங்கள், தொழில்துறை வசதிகளின் மீது குறிப்பாக ஆளில்லா விமானங்கள் பறந்து சென்ற சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக ஜெர்மனியில் உள்ள முக்கிய தொழில்துறை வசதிகள், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ராம்ஸ்டீன் விமானத்தளம் என்றவற்றின் மீது இனம் தெரியாத அனாமதேய ட்ரோன்கள் பறந்திருப்பதாகவும், குறிப்பாக இந்த ட்ரோன்கள் குறித்து இவர்கள் கண்காணித்த பின்னர் அந்த ட்ரோன்களை கண்காணிப்பதற்கு முயன்ற போது அவர்கள் ரேடாரிலிருந்து மறைந்து விட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஜெர்மன் அதிகாரிகளும் அமெரிக்க படைகளும் இந்த சம்பவங்கள் தொடர்பாக உளவு படையின் துணையுடன் விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே உக்ரைனுக்கான நேட்டோ ஆதரவின் காரணமாக ரஷ்யா ஐரோப்பிய, அமெரிக்க, நேட்டோ நாடுகளின் மீது மிக கடுமையான கோபத்தில் இருக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா ஜெர்மனியின் முக்கியமான பகுதிகளில் அனாமதேயமான இனந்தெரியாத ட்ரோன்கள் பறந்திருப்பது இவர்களுக்கு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.